திருச்சிற்றம்பலம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வள்ளல் பெருமான், வள்ளல் பெருமானை பற்றி பார்க்க போறோம். திரு அருட்பிரகாச வள்ளலார். இவரை பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய வதந்திகள் எப்படி வருது. அவரை வந்து அவர் இன்னும் ஜோதி ஆயிட்டாரு, அவர் காற்றோட காற்றாக கலந்து விட்டார், அவர் நெருப்பாக மாறிட்டார், நீராக மாறிட்டார்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் அவரை நே தீ வச்சு கொளுத்திட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு காதுபடவே கேட்கும்போது யார் சொன்னா அப்படின்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்களே ஒழிய எந்த ஆதாரமும் இங்கே இல்லை. அப்போது இந்த விஷயத்த ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ நம்ம அந்த வீடியோ பார்க்குறோம். இந்த வீடியோவில் பெருமானார் வள்ளல் பெருமான் யாராலும் சொல்ல முடியாத ஒரு இடத்துல நிலையில இருக்கிறார். எப்படி சொல்றார் வள்ளல் பெருமான்? சித்திவளாக திரு அறைக்குள் நுழைவதற்கு முன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி நாலு முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி நாலு திரு அறைக்குள் உள்ளே நுழையும் போது பெருமானார் என்ன சொல்றாரு? நான் உள்ளே பத்து பதினைந்து தினங்கள் இருக்க போகிறேன், பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது வெறு வீடாகத்தான் ஆண்டவர் செய்விப்பார், இருக்க செய்விப்பார், என்னை காட்டி கொடார். அப்படின்னா நீங்க வந்து பார்த்து திறக்க திறந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்க கண்களுக்கு என்னை காண்பிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்கள் கண்களுக்கு என்னை காண்பிக்க மாட்டாருன்னு தான் சொன்னாரே தவிர நான் இல்லைன்னு அங்க சொல்லலை. புரியுதுங்களா? அப்போ பெருமானார் அங்கதான் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? இப்போ வந்து நம்ம அடுத்த கேள்வி, எப்படி இருக்கிறார்? என்னையா நீ அங்கதான் இருக்கிறாருன்னா எப்படி இருக்கிறார்? அப்போ சித்தி வளாகத்துக்கு போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பெருமானார் சொல்றாரு, நான் இப்பொழுது இந்த ஒரு உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் அப்படின்னா எல்லா உடம்புலையும் இறை சக்தியாக, நம்மகிட்ட நம்ம உடம்புல பூரா இறை சக்தி வெளியே போனாதான் மரணம், சரிங்களா? அப்ப எல்லா உடலிலும் இறை சக்தியாக நான் புகுந்து கொள்வேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் என்னவா ஆனாரு? இறை சக்தியாகவே ஆனார். இதுக்கு உதாரணம் பெருமானாரே சொன்னதற்கு, அருட்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு அப்படின்னுவாரு. நான் அந்த அருட்பெருஞ்சோதியாவே மாறிட்டேன்டா அப்படிங்கிறாரு. இன்னொரு இடத்துல ஆண்டவரே பெருமானாருக்கு என்ன நிலையை பெற்றார் பெருமானார்னு ஆண்டவர் சொல்றாரு. பிரிவேதும் இல்லை உன்னை பிடித்தனம், உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னாரு. அப்போ உனக்கு எனக்கு பிரிவில்லை ராமலிங்கம், புரியுதா? என்னுடைய அறிவு தான் உன்னுடைய வடிவம்ங்கிறாரு. அப்ப பெருமானார் இங்கே என்னவா இருக்கிறாரு?
இறைவனுடைய பேரறிவான ஒரு நிலையை அடைந்திருக்கிறார். அவரை போய் அப்படி போயிட்டார் இப்படி போயிட்டாருன்னு வள்ளலார் பற்றி எந்த வதந்தியும் பேச வேண்டாம். வள்ளல் பெருமான் உலகில் தோன்றிய ஞானிகளிலே மிகச்சிறந்தவர். ஏனென்றால் அவர் எல்லா விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். நிறைய விஷயங்கள் சமுதாய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் முதல் முதலில் அவர்தான். இன்னைக்கு மற்றவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் அவரை பார்த்து தான், சரிங்களா? அவருடைய கொள்கைகள் எடுத்து தான் மற்ற இடத்துல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வள்ளல் பெருமானை பத்தி இனி வரக்கூடிய வீடியோக்கள்ல சித்தர்களை பத்தி, முனிவர்களை பத்தி, ஜோதிடத்தை பத்தி எல்லாம் வரிசையா தொடரணும். நம்ம இந்த விஷயத்தை, இந்த சேவையை நாம செய்யணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை கட் கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்தீங்கன்னா வரக்கூடிய எல்லா வீடியோவும் நம்மளுக்கு வரும். லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல எதுனாலும் சொல்லுங்க, சரிங்களா? கமெண்ட்ல நீங்க சொன்னீங்கன்னா தான் எனக்கு அடுத்த வீடியோ போடும்போது சரியா இருக்கும், சரிங்களா? விளக்கம் கொடுக்கறதுக்கு. நன்றி, வணக்கம்.